தொழிலாளர்களின் பாதுகாவலரான தூய யோசேப்பு, புனித யோசேப் அல்லது புனித சூசையப்பர் இயேசு கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தை ஆவார். புனித கன்னிமரியாளின் கணவரான இவர் பாரம்பரிய கிறிஸ்தவ பிரிவுகளில் மிகப்பெரிய புனிதராக வணங்கப்படுகிறார். பெரும் தந்தையர்களில் ஒருவராகவும் மதிக்கப்படுகிறார். சூசையப்பர் தாவீது அரசரின் வழிமரபில் தோன்றியவர். இவரது தந்தையின் பெயர் ஏலி என்கிற யாக்கோபு ஆகும். நாசரேத்தில் வாழ்ந்து வந்த யோசேப்பு தச்சு தொழில் செய்து வந்தார். தாவீது குலத்து கன்னி பெண்ணான மரியாளுடன் இவருக்கு திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அவ்வேளையில் மரியாள் தூய ஆவியின் வல்லமையால் இறைமகனை கருத்தாங்கும் பேறு பெற்றார். மரியாள் திடீரென கருவுற்றதால் யோசேப்பு குழப்பமடைந்தார். நேர்மையாளரான இவர் மரியாளை இகழ்ச்சிக்கு உள்ளாக்காமல் மறைவாக விலக்கிவிட நினைத்தார். மரியாள் கடவுளின் திருவுளத்தால் இறைமகனை கருத்தாங்கி இருப்பது வானதூதர் வழியாக அறிந்த இவர் மரியாளை ஏற்றுக்கொண்டார். இயேசு பெத்லகேம் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த வேளையிலும் அவரை கோவிலில் ஒப்பு கொடுக்க எருசலேம் சென்ற நேரத்திலும் ஏரோது அரசன் இவரை கொல்ல தேடிய போதும் மரியாளையும் குழந்தை இயேசுவையும் மிகுந்த அன்புடனும் அக்கறையுடனும் யோசேப்பு பாதுகாத்தார். பனிரெண்டு வயதில் இயேசு எருசலேம் கோவிலில் தங்கிவிட்ட பொழுதும் யோசேப்பு மிகுந்த கவலையுடன் தேடி அலைந்து இவரை கண்டுபிடித்தார். தச்சு தொழிலில் வந்த வருமானம் மூலம் குடும்பத்தை காப்பாற்றினார். மரியாளும் நெசவு தொழில் மூலம் இவருக்கு உதவினார். சூசையப்பர் இயேசுவுக்கும் தச்சு தொழிலை கற்றுக் கொடுத்தார். மரியாளுக்கு நல்ல கணவராகவும் இயேசுவுக்கு நல்ல தந்தையாகவும் யோசேப்பு விளங்கினார். சிறந்த வாய்மையையும் பொறுமையும் கொண்ட யோசேப்பு திருக்குடும்பத்தை சிறப்பாக தலைமை தாங்கி வழி நடத்தினார். இயேசு தனது இறையரசு பணியை தொடங்குவதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு இயேசுவும் மரியாளும் அருகில் இருக்க சூசையப்பர் பாக்கியமான மரணம் அடைந்தார். இன்று நாம் தொழிலாளர்களின் பாதுகாவலரான தூய யோசேப்பின் விழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். இவ்விழாவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதரால் தொடங்கப்பட்டது. இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஏற்பட்ட தொழிற் புரட்சியின் காரணமாக தொழிலாளர்களின் உழைப்பு அதிகமாக சுரண்டப்பட்டது. இதனால் அவர்கள் தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்படி தோன்றியதன் தொழிலாளர்களின் தினமாகிய மே ஒன்றாகும். திருச்சபையும் தன்னுடைய பங்கிற்கு சமூக போதனைகள் வழியாக தொழிலாளர்களின் நலன் மீது அக்கறை காட்டத் தொடங்கியது. அப்படி வந்ததுதான் இந்த விழாவாகும். இதனை தொடங்கி வைத்து பேசும்போது திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் இவ்வாறு சொன்னார். தொழிலாளர்களாகிய உங்களுக்கென ஒரு பாதுகாவலர் உண்டு, அவர் வேறு யாரும் இல்லை, தூய யோசேப்பே. அவரிடத்தில் நீங்கள் பரிந்து பேசினால் உங்கள் மன்றாட்டு கேட்கப்படும். விவிலியத்தில் தூய யோசேப்பை குறித்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய செய்திகள் மிகவும் சொற்பமாகும். இவர் நேர்மையாளர். இவர் தன்னுடைய குடும்பத்தை தச்சு வேலை செய்துதான் காப்பாற்றி வந்தார் என்றுதான் இவரை குறித்து படிக்கின்றோம். இருந்தாலும் தாவீதின் வம்சாவளியில் பிறந்த தூய யோசேப்பு வேலை செய்வதை, அதிலும் குறிப்பாக தச்சு வேலை செய்வதை இழிவாக பார்க்காமல் செய்தார் என்பதுதான் நமது சிந்தனைக்கு உரியதாக இருக்கின்றது. ஆகவே தொழிலாளர்களின் பாதுகாவலரான தூய யோசேப்பின் விழாவை கொண்டாடும் இந்த நாளில் நாம் அவரிடம் விளங்கிய நற்பண்புகளை நமதாக்குவோம். உழைப்பை உயர்வாக பார்ப்போம். உழைப்பால் உயர்வு பெறுவோம். தூய யோசேப்பு எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.